நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு மற்றும் பயிற்றுனர் தேர்வு UGTRB 2024. ஸோ இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த தமிழ் பாடத்திற்கு பயிற்சி வகுப்புகள், மாதிரி தேர்வுகளானது கொடுத்துட்டு இருக்கோம். அதுல குறிப்பாக தமிழ் பாடத்துக்கு கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சி வகுப்புகளாக இருக்கட்டும், மாதிரி தேர்வுகளாக இருக்கட்டும், ஸோ இதுல தங்களுடைய பங்களிப்பை சிறந்த முறையில் ஒவ்வொரு ஆசிரியர்களுமே செலுத்திக் கொள்ள வேண்டும். இப்பொழுது நடைபெறக்கூடிய இந்த தேர்வுல ஒவ்வொரு ஆசிரியர்களுமே தங்களுடைய ஈடுபாட்டை சிறந்த அளவுக்கு உருவாக்கி கொள்ள வேண்டும் என்பதற்காக பயிற்சி வகுப்புகள், மாதிரி தேர்வுகள் எல்லாமே நம்ம நினைச்சிரோம் ஒன் பை ஒன்னா நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதுல இன்று நாம் காண இருக்கக்கூடிய பகுதி யூனிட் 8ல இருக்கக்கூடிய உரைநடை தமிழ். ஸோ இந்த உரைநடை தமிழ்ல இருக்கக்கூடிய தகவல்கள் தொகுக்கப்பட்டு இங்கே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒரு 100 வினாக்கள், 100 கொஸ்டின், அந்த 100 கொஸ்டினுக்கான ஆன்சர் நம்ம என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. இது போக தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்டா இருக்கட்டும், ஸோ இது போக பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேஜர்ல ஒவ்வொரு யூனிட் வைஸான டெஸ்ட்டும் இனி நம்ம என்ன செய்ய போறோம், ஆல்ரெடி கொடுத்துட்டு இருக்கோம். அதை இன்னியும் செம்மைப்படுத்தி கொடுப்பதற்கான வழிமுறைகளை உருவாக்குறோம். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வழிமுறையை முழுமையாக பயன்படுத்தி தங்களுக்கான அரசு பணியை பெற்றிட சுபைக்குழுவின் பயிற்சியை முழுமைப்படுத்திக் கொள்ளுங்கள். முதல் வினாவானது, எத்தனை தலைமுறைகளை கடந்து இறையனார் களவியல் உரை கிடைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது? எத்தனை தலைமுறைகளை கடந்து இறையனாரின் களவியல் உரையானது கிடைத்திருக்கிறதுனா 9 தலைமுறைகள். தமிழ் இலக்கிய வரலாற்றில் உரை ஆசிரியர்கள் காலமாக கருதப்படுவது எது? தமிழ் இலக்கிய வரலாற்றில் உரை ஆசிரியர்களின் காலமாக கருதப்படக்கூடியதுன்னா ஆப்ஷன் பி, கிபி 11 14 நூற்றாண்டு. உரை ஆசிரியர்கள் என்று சிறப்பித்து அழைக்கப்படுபவர், உரை ஆசிரியர் என்று சிறப்பித்து அழைக்கப்படக்கூடியவர் இளம்பூரணர். ஆப்ஷன் சி இளம்பூரணர். உரை தலைமை ஆசிரியர் என்று அழைக்கப்படக்கூடியவர் நச்சினார்க்கினியர். யாருடைய தொல்காப்பிய பொருள் அதிகார உரை சிறந்ததாக கூறப்படுகிறது? பேராசிரியர். தொல்காப்பிய சொல்லதிகார உரைக்கு முதன்மையாய், தொல்காப்பிய சொல் அதிகார உரைக்கு முதன்மையாய் விளங்குவது யாருடைய உரை? சேனாவரையரின் உரை. பத்துப்பாட்டு முழுமைக்கும் உரை கண்டவர் கீழ்கண்டனவற்றுள் யார்? நச்சினார்க்கினியர். சீவக சிந்தாமணி உரை எழுதியவர், சீவக சிந்தாமணிக்கு உரை எழுதியவர் நச்சினார்க்கினியர். சிலப்பதிகாரத்திற்கு உரை கண்டவர் யார்? அடியார்க்கு நல்லார்.
திருக்குறளுக்கு யாருடைய உரை சிறந்ததாக கூறப்படுகிறது? பரிமேலழகரின் உரை. வியாக்கியானம் என்பது என்ன? வியாக்கியானம் என்பது வைணவ உரைநடை மரபு. தமிழும் வடமொழியும் கலந்த உரைநடை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? மணி பிரவாளம். மணி பிரவாளம் என்று அழைக்கப்படுகிறது. யாருடைய திருவாய் மொழி உரை ஈடு என்று அழைக்கப்படுகிறதுனா வடக்கு திருவீதி பிள்ளை. வடக்கு திருவீதி பிள்ளையினுடைய உரை திருவாய் மொழி உரையானது ஈடு என்று அழைக்கப்படுகிறது. சிவ சமய வாத மறுப்புரை எழுதியவர் யார்? சிவ சமய வாத மறுப்புரை எழுதியவர் கீழ்கண்டனவற்றுள் யார்? சிவஞான முனிவர். ஜீவகாருண்ய ஒழுக்கம், ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்னும் உரைநடை நூலை இயற்றியவர் யார்? ராமலிங்க அடிகள். தத்துவ கண்ணாடி என்னும் உரைநூலின் ஆசிரியர் யார்? தத்துவ கண்ணாடி என்ற உரைநூலின் ஆசிரியர் தத்துவ போதகர். ஞான தீபிகையின் ஆசிரியர் கீழ்கண்டனவற்றுள் யார்? தத்துவ போதகர். ஞான ரதம் இயற்றிய ஆசிரியர் யார்? பாரதியார். தனித்தமிழ் இயக்கம் கண்டவர் கீழ்கண்டனவற்றுள் யார்? மறைமலை அடிகள். தனித்தமிழ் இயக்கம் கண்டவர் மறைமலை அடிகள். கலை சொற்களை உரைநடையில் அறிமுகம் செய்தவர் யார்? கலை சொற்களை உரைநடையில் அறிமுகம் செய்தவர் மறைமலை அடிகள். பட்டினப்பாலை ஆராய்ச்சி என்னும் உரைநடை நூலின் ஆசிரியர் யார்? மறைமலை அடிகள். முல்லைப்பாட்டு ஆராய்ச்சி, சோ இதுவுமே மறைமலை அடிகள். சரி, பட்டினப்பாலை ஆராய்ச்சி, முல்லைப்பாட்டு ஆராய்ச்சி, சோ இது மறைமலை அடிகளுடைய நூல். மறைமலை அடிகள் எழுதிய உரைநடை நூல் கீழ்கண்டனவற்றுள் எதுனா இங்க கொடுத்திருக்கக்கூடிய அனைத்துமே தமிழர் மதம், பழந்தமிழ் கொள்கையே, சைவ சமயம், மரணத்தின் பின் மனிதன். சோ இந்த மூன்றுமே அவர் எழுதிய உரைநடை நூல்கள். மக்கள் நூற்றாண்டு உயிர் வாழ்வது எப்படி என்னும் உரைநடை நூலை எழுதியவர் யார்? மறைமலை அடிகள். முருகன் அல்லது அழகு எனும் உரைநடை நூலின் ஆசிரியர் யார்? திருவி கல்யாண சுந்தரனார். திருவிக்கா. பெண்ணின் பெருமை உரைநடை நூலை எழுதியவர் திருவி கல்யாண சுந்தரனார். தமிழ் சோலை அல்லது கட்டுரை திரட்டு நூலின் ஆசிரியர் தமிழ் சோலை அல்லது கட்டுரை திரட்டு திருவி கல்யாண சுந்தரனார். வேலும் வில்லும் என்ற நூலின் ஆசிரியர் வேலும் வில்லும் ராபி சேதுப்பிள்ளை.
திருவள்ளுவர் நூல் நயம். திருவள்ளுவர் நூல் நயம் என்ற உரைநடை நூலின் ஆசிரியர் ராபி சேதுப்பிள்ளை. ஊரும் பேரும், சோ இதுவுமே ராபி சேதுப்பிள்ளை. ஊரும் பேருங்கிறதோ ராபி சேதுப்பிள்ளை. அதே மாதிரி சிலப்பதிகார நூல் நயம் இயற்றியவரும் ராபி சேதுப்பிள்ளை அவர்கள். சிலப்பதிகார நூல் நயம் ராபி சேதுப்பிள்ளை. ஊரும் பேரும் ராபி சேதுப்பிள்ளை. திருவள்ளுவர் நூல் நயமும் ராபி சேதுப்பிள்ளை. அதே மாதிரி வேலும் வில்லும் என்ற நூலின் ஆசிரியர் ராபி சேதுப்பிள்ளை. முல்லைத்திணை என்னும் உரைநடை நூலின் ஆசிரியர் மு வரதராஜனார். இளங்கோவடிகள் என்னும் உரைநடை ஆய்வு நூலினை இயற்றியவர். இளங்கோவடிகள் என்னும் உரைநடை நூல் ஆய்வு நூலை எழுதியவர் டாக்டர் மூவா. பெர்னாட்ஷா என்ற உரைநடை நூலின் ஆசிரியர் யார்? பெர்னாட்ஷாவும் மு வரதராஜன் அவர்கள். காந்தியடிகள் என்னும் உரைநடை நூலை இயற்றியவர் மு வரதராஜனார். அப்ப மு வரதராஜனார் மூவா என்பது வந்து பாத்தீங்கன்னா நம்ம இங்க பார்க்கும் பொழுது முல்லைத்திணை என்ற உரைநடை நூலை எழுதியவர், இளங்கோவடிகள் என்னும் உரைநடை நூலை எழுதியவர், பெர்னாட் ஷா என்ற உரைநடை நூலை எழுதியவர், காந்தியடிகள் என்ற உரைநடை நூல் எழுதியவர் டாக்டர் மூவா அவர்கள். யாருடைய உரைநடை அடையாள் அமைந்த நடை என்று அழைக்கப்படுகிறது? அறிஞர் அண்ணா. அறிஞர் அண்ணாவினுடைய உரைநடை நூல்களானது அடையாள் அமைந்த நடை என்று அழைக்கப்படுகிறது. ஆரிய மாயை என்னும் உரைநடை தமிழன் ஆசிரியர் யார்? ஆரிய மாயை என்னும் உரைநடை தமிழன் ஆசிரியர் அறிஞர் அண்ணா. நிலையும் நினைப்பும் உரைநடை எழுதியவர். நிலையும் நினைப்பும் அறிஞர் அண்ணா. ஏ தாழ்ந்த தமிழகமே என்ற உரைநடை நூலின் ஆசிரியர் யார்? அறிஞர் அண்ணா. இலக்கிய திறன் என்ற உரைநடை நூலின் ஆசிரியர் மூவா மு வரதராஜனார். இலக்கிய திறன் என்ற உரைநடை நூலின் ஆசிரியர் மூவா. இலக்கிய மரபு என்ற உரைநடை நூலின் ஆசிரியரும் மு வரதராஜனார். இலக்கிய மரபு, அதே மாதிரி இலக்கிய திறன், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இதற்கு முன்பு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இளங்கோவடிகள், பெர்னாட் ஷா, காந்தியடிகள், அதே மாதிரி முல்லைத்திணை, இது ஃபுல்லாமே மூவாவினுடைய உரைநடை நூல்கள். யாருடைய உரைநடை தேனடை என்று அழைக்கப்படுகிறது? வ சுப மாணிக்கம்.
சோ இவருடைய உரைநடை நூலானது தேனடை என்று அழைக்கப்படுகிறது. வள்ளுவம் என்ற உரைநடை நூலின் ஆசிரியரும் வ சுப மாணிக்கம். வள்ளுவம் என்ற உரைநடை நூலின் ஆசிரியர் வ சுப மாணிக்கம். உரைநடை நூலில் புகழ்மிக்க தமிழ் காதல் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? உரைநடை நூல்கள்ல புகழ்மிக்க நூல் தமிழ் காதல். சோ இந்த நூலின் ஆசிரியர் யார்? வ சுப மாணிக்கம் அவர்கள். கங்கா நதி என்ற நூலின் இயற்றியவர், கங்கா நதி என்ற நூலை இயற்றியவர் வ சுப மாணிக்கம். திருக்குறள் சுடர் என்ற உரைநடை நூல் வ சுப மாணிக்கத்தினுடையது. காப்பிய பார்வை என்னும் உரைநடை நூலை எழுதியவரும் வ சுப மாணிக்கனார். காப்பிய பார்வை. ஒப்பிலக்கிய நோக்கு எழுதிய ஆசிரியர், ஒப்பிலக்கிய நோக்கு எழுதியவரும் வ சுபனார். சங்கத்தமிழ் எழுதியவர் கீழ்கண்டனவற்றுள் யார்? சங்கத்தமிழ் எழுதியவர் திரு கருணாநிதி அவர்கள். இலக்கிய சாறு என்னும் உரைநடை தமிழின் ஆசிரியர், இலக்கிய சாறு என்னும் உரைநடை தமிழின் ஆசிரியர் யார்? வ சுப மாணிக்கனார். அருளம்பல கோவை, அருளம்பல கோவை என்ற நூலை இயற்றியவர் Kumarasamy Mudaliar. Option C Kumarasamy Mudaliar. தேவரடியாளின் வாழ்க்கையை கூறும் கனகி புராணம் எழுதியவர் யார்? சுப்பையா. Option B Subbaiah. பனைமரம் பற்றி தாலி புராணம் பாடிய, பனைமரம் பற்றி தாலி புராணம் பாடிய இலங்கை தமிழ் அறிஞர் யார்? இலங்கை தமிழ் அறிஞர் காசிநாத புலவர். Option A. நீதிமன்றத்தை பற்றி கோட்டு புராணம் பாடியவர் யார்? நீதிமன்றத்தை பற்றி கோட்டு புராணம் பாடியவர் வே ராமலிங்கம். மோகனாங்கி என்னும் நாவலை 1895 எழுதிய இலங்கை தமிழ் அறிஞர் யார்? சரவண முத்துப்பிள்ளை. 1892 தத்தை விடு தூது என்ற சிற்றிலக்கியத்தை எழுதியவர் யார்? 1892 தத்தை விடு தூது என்ற சிற்றிலக்கியத்தை எழுதியவர் சரவண முத்துப்பிள்ளை. நடராசர் பதிப்பகம் பாடிய இலங்கை தமிழறிஞர் யார்? முத்து குமாரசாமி கவிராயர். முத்துக்குமார கவிராயர். இயேசு மத பரிகாரம் இயற்றிய இலங்கை அறிஞர் யார்? இயேசு மத பரிகாரம் இயற்றிய இலங்கை அறிஞர் கீழ்கண்டனவற்றுள் யார்? வினாயன் 58 முத்துக்குமார கவிராயர்.
ஐயனாரூஞ்சல் எழுதிய இலங்கை தமிழ் அறிஞர். ஐயனார் ஊஞ்சல் எழுதிய இலங்கை தமிழ் அறிஞர் யார்? முத்துக்குமார கவிராயர். விலாசம் என்னும் இலக்கிய வகை எவ்வாறு வளர்ச்சி கண்டது? விலாசம் என்னும் இலக்கிய வகையானது நாடகமாக வளர்ச்சி கண்டது. ஈழத்தமிழ் உரைநடையின் தந்தை என்று போற்றப்படக்கூடியவர் யார்? ஈழத்தமிழ் உரைநடையின் தந்தை என்று போற்றக்கூடியவர் ஆறுமுக நாவலர். தமிழ் இலக்கியத்தை இலங்கை பாடநூலில் சேர்க்கும் தகுதியை பெற்று தந்தவர் யார்? தமிழ் இலக்கியத்தை இலங்கை பாடநூலில், தமிழ் இலக்கியத்தை இலங்கை பாடநூலில் சேர்க்கும் தகுதியை பெற்று தந்தவர் ஆறுமுக நாவலர் அவர்கள். இலங்கையின் இலக்கிய விளக்கு என்று கருதப்படுபவர், இலங்கையின் இலக்கிய விளக்கு என்று கருதப்படுபவரும் இவர்தான், ஆறுமுக நாவலர். பழந்தமிழ் நூல்களான வீர சோழியம், கலித்தொகை நூல்களை முதலில் பதிப்பித்தவர் யார்? தாமோதரம் பிள்ளை. பழந்தமிழ் நூல்களான வீரசோழியமாக இருக்கட்டும், கலித்தொகையாக இருக்கட்டும், இந்த நூல்களை முதலில் பதிப்பித்தவர் தாமோதரம் பிள்ளை. தொல்காப்பியர் சொல்லதிகாரம் பொருள் அதிகாரத்தை முதன் முதலில் பதிப்பித்தவர் யார்? தாமோதரம் பிள்ளை. தொல்காப்பியர் சொல்லதிகாரத்தையும் அதே மாதிரி பொருள் அதிகாரத்தையும் முதன் முதலில் பதிப்பித்தவர் தாமோதரம் பிள்ளை. அட்டாவதானம் சதாவதானம் கலைகளில் சிறந்து விளங்கிய இலங்கை தமிழ் அறிஞர் யார்? கதிரைவேற் பிள்ளை. அட்டாவதானம் அதே மாதிரி சதாவதானம் கலைகளில் சிறந்து விளங்கிய இலங்கை தமிழ் அறிஞர் யார்? நான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம யாரை சொல்றோம்? கதிரைவேற் பிள்ளை. யாழ்ப்பாண அகராதியை உருவாக்கியவர், யாழ்ப்பாண அகராதியை உருவாக்கியவரும் இந்த கதிரைவேற் பிள்ளை அவர்கள். வில்லி பாரதம், மயூரகிர புராணம் ஆகியவற்றுக்கு உரை எழுதிய இலங்கை அறிஞர் கதிரைவேற் பிள்ளை அவர்கள். தமிழ் இலக்கியங்களையும் தமிழ் புலவர்களையும் பற்றிய அரிய செய்திகளை கொண்ட திராவிட பிரகாசிகை நூலை 1799 வெளியிட்டவர் யார்? தமிழ் இலக்கியங்களையும் தமிழ் புலவர்களையும் பற்றிய அரிய செய்திகளை கொண்ட திராவிட பிரகாசிகா நூலை 1899 வெளியிட்டவர் யார்? சபாபதி நாவலர், ஆப்ஷன் பி.
ராமாயண தாத்பரிய சங்கிரகம் எழுதிய இலங்கை தமிழறிஞர் யார்? சபாபதி நாவலர். திருவிடை மருதூர் பதிற்று பத்து அந்தாதி பாடிய இலங்கை தமிழ் அறிஞர் யார்? திருவிடை மருதூர் பதிற்று பத்து அந்தாதி பாடிய இலங்கை தமிழ் அறிஞரும் சபாபதி நாவலர் அவர்கள். சபாபதி நாவலர் அவர்கள். சபாபதி நாவலர் தான் வந்து பாத்தீங்கன்னா இலங்கை, சரிங்களா? இலங்கை, சரி, இலங்கையை சேர்ந்த தமிழறிஞர் திருவிரு விடை மருதூர் பதிற்று பத்து அந்தாதி பாடியவர். திருச்சிற்றம்பல யமக அந்தாதி பாடியவர் யார்? சபாபதி நாவலர். பாரத தாத்பரிய சங்கிரகம் பாடிய இலங்கை தமிழ் அறிஞராக அறியப்படக்கூடியவர் சபாபதி நாவலர். 1800 ஆண்டுகளுக்கு முற்பட்ட தமிழர் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? கனக சபை பிள்ளை. 1800 ஆண்டுகளுக்கு முற்பட்ட தமிழ் அறிஞர் என்ற நூலின் ஆசிரியர் கனக சபை பிள்ளை. கலிங்கத்து பரணி, கலிங்கத்து பரணி, களவழி 40 நூல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? கனக சபை பிள்ளை. கலிங்கத்து பரணி, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா களவழி 40 சொன்ன நூல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் கனக சபை பிள்ளை. ஈழத்து நவீன நாவல் இலக்கியத்தின் தந்தை என்று அழைக்கப்படக்கூடியவர் நாகமுத்து. ஈழத்து நவீன நாவல் இலக்கியத்தின் தந்தை என்று அழைக்கப்படக்கூடியவர் நாகமுத்து. நீலகண்டன் அல்லது ஓர் சாதி வேளாளன் நாவலின் ஆசிரியர் யார்? நாகமுத்து அவர்கள். சித்தகுமாரன் என்னும் நாவலை எழுதிய இலங்கை அறிஞர் யார்? நாகமுத்து அவர்கள். நவீனத்துவத்தின் விடிவெள்ளி என்று அழைக்கப்படக்கூடிய ஈழத்து அறிஞர் யார்? நவீனத்துவத்தின் விடிவெள்ளி என்று அழைக்கப்படக்கூடிய ஈழத்து அறிஞர் யார்? துரையப்பா பிள்ளை. துரையப்பா பிள்ளை. 20ஆம் நூற்றாண்டு ஈழத்து இலக்கிய 20ஆம் நூற்றாண்டு ஈழத்து இலக்கிய முதல்வர் என்று போற்றப்படக்கூடியவர் யார்? துரை ஐயா பிள்ளை. துரை ஐயா பிள்ளை. 20ஆம் நூற்றாண்டின் ஈழத்து இலக்கியத்தின் முதல்வர் என்று போற்றக்கூடியவர் துரை ஐயா பிள்ளை. 1901 கீதோபதேச கீதர சமஞ்சரி என்னும் நூலை எழுதியவர் யார்? 1901ஆம் ஆண்டு கீத உபதேச கீத ரசமஞ்சரி என்னும் நூலை இயற்றியவர் துரை ஐயா பிள்ளை. ஆப்ஷன் பி துரை ஐயா பிள்ளை அவர்கள். சகல குண சாம்பண்ணன் என்னும் நாடகத்தை எழுதியவர் யார்?
சோ நல்லா பாருங்க. சகலகுண சாம்பண்ணன் என்னும் நாடகத்தை எழுதியவர் துரை ஐயா பிள்ளை அவர்கள். எங்கள் தேச நிலை, சுவதேச கும்மி நூல்களை எழுதியவர் எங்கள் தேச நிலை. அதே மாதிரி சுவதேச கும்மி நூல்களை இயற்றியவர் துரையப்பா பிள்ளை, ஆப்ஷன் ஏ. தமிழ் இசை நூலான யாழ்நிலை இயற்றியவர், தமிழ் இசை நூலான யாழ்நிலை இயற்றியவர் விபுலானந்த அடிகள். பிளாட்டோவின், சரிங்களா, பிளாட்டோவின் பொயட்டிஸ் நூலை பாவலர் விருந்து என்று மொழிபெயர்த்து எழுதியவர் யார்? மொழிபெயர்த்து எழுதியவர் விபுலானந்த அடிகள் அவர்கள். மதங்க சூளாமணி என்னும் நடன நாடக இலக்கண நூலை படைத்தவர் யார்? மதங்க சூளாமணி என்னும் நடன நாடக இலக்கண நூல் படைத்தவர் யார்? யார சொல்றோம்? விபுலானந்த அடிகள் அவர்கள். தமிழ் ஒப்பிலக்கியத்தின் முன்னோடியாக கருதப்படக்கூடியவர், தமிழ் ஒப்பிலக்கணத்தின் முன்னோடியாக கருதப்படக்கூடியவர் தனிய நாயகம் பிள்ளை, தனி நாயகம் அடிகள். தமிழ் ஒப்பிலக்கியத்தின் முன்னோடி என்று கருதப்படக்கூடியவர் தனி நாயக அடிகள். அதே மாதிரி தமிழ் தூது நூலின் ஆசிரியர் யார்? தனி நாயக அடிகள். நேச்சர் இன் தமிழ் பொயட்ரி நூலின் ஆசிரியர் கீழ்கண்டனவற்றுள் யார்? தனி நாயக பிள்ளை. உலக தமிழ் ஆராய்ச்சி மன்றம் உருவாவதற்கு காரணமாக இருந்தவர் தனி நாயக அடிகள். உலக தமிழ் ஆராய்ச்சி மன்றம் உருவாவதற்கு காரணமானவர் யாரு? தனி நாயக அடிகள். முதன் உலக தமிழ் மாநாடு கோலாலம்பூரில் நடப்பதற்கு காரணமாக இருந்தவர். முதல் உலக தமிழ் மாநாடு கோலாலம்பூரில் நடப்பதற்கு காரணமாக இருந்தவர் தனி நாயக அடிகள். தனி நாயக அடிகள். தமிழ் வீரயுக பாடல் என்னும் ஒப்பிலக்கிய நூல் ஆசிரியர் யார்? கைலாசபதி. தமிழ் வீரயுக பாடல் என்னும் ஒப்பிலக்கிய நூலின் ஆசிரியர் கைலாசபதி. தமிழ் நாவல் இலக்கியம், தமிழ் நாவல் இலக்கியம் எனும் திறனாய்வு நூலின் ஆசிரியர் யார்? தமிழ் நாவல் இலக்கியம் என்னும் திறனாய்வு நூலின் ஆசிரியர் கைலாசபதி. திறனாய்வு நூலின் ஆசிரியர் கைலாசபதி. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சமூகவியலும் இலக்கியமும் என்ற திறனாய்வு நூலின் ஆசிரியர் யார்? கைலாசபதி.
Option C Kailasapathy. Drama in Tamil literature நூலின் ஆசிரியர் கீழ்கண்டனவற்றுள் யார்? க சிவத்தம்பி. ஆப்ஷன் ஏ க சிவத்தம்பி. தமிழ் இலக்கிய வரலாறு எழுதிய ஈழத்து தமிழ் அறிஞர் யார்? சிவத்தம்பி, க சிவத்தம்பி. தமிழ் சிறுகதையின் வளர்ச்சி என்னும் நூலை இயற்றிய இலங்கை அறிஞர் யார்? சிவபாத சுந்தரம், சாரி, க சிவத்தம்பி. தமிழ் இலக்கிய வரலாறுங்கிறது க சிவத்தம்பி. தமிழின் சிறுகதையின் வளர்ச்சி என்ற நூலை இயற்றிய இலங்கை அறிஞர் யார்? சிவபாத சுந்தரம். தற்கால ஈழத்தின் புதுமை எழுத்தாளர் என்று அழைக்கப்படக்கூடியவர் யார்? தற்கால, சரிங்களா? சோ நல்லா கவனிங்க. தற்காலத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன சொல்றோம்? ஈழத்தின் புதுமை எழுத்தாளர் என்று போற்றப்படக்கூடியவர் யார்? Ponnuthurai. Option B Ponnuthurai. B என்ற சிறுகதை தொகுதியின் ஆசிரியர் யார்? இந்த பொன்னுத்துரை அவர்கள். தி என்னும் புதினத்தின் ஆசிரியர் யார்? தி என்னும் புதினத்தின் ஆசிரியர் பொன்னுத்துரை. ஸோ இந்த பகுதியில நம்ம என்ன செஞ்சிருக்கோம்? 100 கொஷின் நம்ம பார்த்துட்டோம். ஸோ அந்த 100 கொஷினுக்கான ஆன்சரும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய அரசு பணி கனவு லட்சியத்தை எட்டும் வரை சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.